ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மைத்தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். रूहानी रॉयल्टी का फाउंडेशन संपूर्ण पवित्रता है. ஆன்மீக ராயல் தன்மையின் அடித்தளம் முழுமையான தூய்மை தன்மையாகும். तो अपने से पूछो कि रूहानी रॉयल्टी की झलक और फलक आपके रूप व चरित्र से हर एक को अनुभव होती है. எனவே தன்னைத்தான் கேட்டு பாருங்கள். ஆன்மீக ராயல் தன்மையின் பொலிவும் பெருமிதமும் உங்களது ரூபத்தின் மற்றும் நடவடிக்கைகளின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் அனுபவமாகிறதா? नॉलेज के दर्पण में अपने को देखो कि मेरे चेहरे पर चलन से वो रूहानी रॉयल्टी दिखाई देती है या साधारण चलन और चेहरा दिखाई देता है. எனவே ஞானத்தின் கண்ணாடியில் தன்னைத்தான் பாருங்கள். எனது முகத்தில் நடவடிக்கைகளில் அந்த ஆன்மீக ராயல் தன்மை தென்படுகிறதா அல்லது சாதாரண நடத்தை மற்றும் முகம் தென்படுகிறதா? ஓம் சாந்தி.